வணக்கம் நண்பர்களே. mahindra நிறுவனம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு பெரிய லான்ச்சுக்கு வந்து தயாராகிட்டாங்க. ஜனவரி மாதம் அடுத்த வருஷம் 5ஆம் தேதி முக்கியமான ஒரு காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அது என்ன கார் அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி ஹோண்டாவில் அடுத்த ஒரு எஸ்யூவி கார் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. இந்த முறை விற்பனைக்கு வரக்கூடிய கார் வந்து 4 மீட்டருக்குள்ளே தான் இருக்க போகுது. அதனால Nexon மாதிரியான காருக்கு கடுமையான போட்டியை இந்த Honda கார் வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அது எந்த கார் அப்படிங்கிறத பற்றியும், ஃபைனலாக ஒரு காலத்தில் ஆஹா ஓஹோன்னு பேர் எடுத்த ஒரு காரு, சேல்ஸில் பெரிய ஒரு ரெக்கார்டு பண்ண ஒரு காரு, ஒரு சின்ன காரு, நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய விலை கம்மியான ஒரு காரு. அந்த காருக்கு இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் வந்து சரிவை சந்திச்சு ஒரு மோசமான நிலையில் அந்த கார் வந்து இருக்குது. அது எந்த கார் அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல mahindra அப்டேட்டை பார்த்துருவோம். mahindra தொடர்ந்து வந்து பல லான்ச் வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. அந்த வகையில் அடுத்ததாக வரப்போகுது 7XO அப்படிங்கிற ஒரு காரு. ஆல்ரெடி இந்தியாவில் வந்து மகேந்திராவில் XEV 300 அப்படிங்கிற ஒரு கார் வந்து இருந்துச்சு. அதை வந்து 3XOவாக கன்வெர்ட் பண்ணாங்க. நேமை லைட்டாக சேஞ்ச் பண்ணாங்க, டிசைனை மாற்றினாங்க. இப்போ அந்த காருக்கு வந்து எக்கச்சக்கமான வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. அதே மாதிரியே ஆல்ரெடி விற்பனையில் இருக்கக்கூடிய XEV 700 காரை இப்போ வந்து 7XO அப்படிங்கிற பேரில் வந்து இப்போ வந்து திரும்ப வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. ஜனவரி 5ஆம் தேதி இந்த கார் வந்து விற்பனைக்கு வரதா இருக்குது. இப்போ இந்த கார் பற்றின டீசரும் வந்து வெளியாக இருக்குது. அதில் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளால் பார்க்க முடியுதுங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். முதல்ல வந்து டுவல் பார்ட்டில் ஹெட்லாம்ப் உடைய டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்வெர்டட் எல் ஷேப் டிஆர்எல் செட்டப்பும் நமக்கு வந்து வருது. டெய்ல் லைட்டும் வந்து புது டிசைன் தான். பட் இப்போ ரீசெண்டாக லான்ச் பண்ண XEV 9S காரில் வந்து என்ன டிசைன் இருந்துச்சோ அதே டிசைன் எடுத்து தான் இந்த 7XO காருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி கிரில்லை பொறுத்த வரைக்கும் பிளாக் கலரில் வந்து வருது. அதில் வந்து சில்வர் ஸ்லாட்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு முன்னாடி இந்த காரை நம்ம இந்தியன் ரோட்ஸில் வந்து டெஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதை தாண்டி வேறு என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ் டிசைன் அடிப்படையில் என்ன மாறப்போகுது அப்படின்னு கேட்டோம்னா, ஃப்ரண்ட்டு மற்றும் ரியர் பம்பர் செட்டப்பை வந்து மாற்றுறாங்க. அதே மாதிரி ட்ரிபிள் ஸ்க்ரீன் செட்டப்பு ரீசெண்டாக விற்பனைக்கு வரக்கூடிய எல்லா mahindra கார்லையுமே அதை கொடுக்குறாங்க. அந்த ஒரு வசதி வந்துடும். 2 ஸ்போக் ஸ்டியரிங் வீல் வந்து கொடுக்குறாங்க. டேஷ்போர்டுக்குள்ளே சாஃப்ட் டச் எலமெண்ட்ஸ் தான் இருக்குங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்ஜின் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் சேம் இன்ஜின் தான். 2.0 litre turbo petrol engine, 2.2 litre diesel engine வரும். 6 speed manual transmission, torque converter, automatic units வந்து வரும். இப்போ இந்த நியூ மாடல் 7XO car விற்பனைக்கு வந்துருச்சு அப்படின்னா ஆல்ரெடி விற்பனையில் இருக்கக்கூடிய XEV 700 அப்படிங்கிற காரை டிஸ்கண்டினியூ வந்து பண்ணிடுவாங்க, ப்ரொடக்ஷன் வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸோ ஆல்ரெடி XEV 700 காரே வந்து நல்ல ஒரு வரவேற்பு பெற்ற ஒரு கார் தான். அது இப்போ வந்து டிசைன் அடிப்படையில் மாற்றி வேற ஒரு ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட்டோட பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தோன்னா 15லேருந்து 26 லட்சம் ரூபாய் விலையில் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. அடுத்த அப்டேட், ஹோண்டா வந்து WRV, அதுவும் அதில் வந்து RS அப்படிங்கிற ஒரு வேரியண்ட்டை நம்ம இந்தியன் ரோட்ஸில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஹோண்டா பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் வரிசையாக பிளான் வந்து நிறைய வச்சுருக்காங்க. 2030க்குள்ளே ஒரு 10 கார்களை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அந்த 10 கார்களில் 7 கார்கள் வந்து எஸ்யூவி கார்கள் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதில் வந்து முக்கியமான ஒரு காராக வரப்போகிற அந்த WRV அப்படிங்கிற கார் வந்து பார்க்கப்படுது. ஏன்னா இது வந்து 4 மீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சப் காம்பாக்ட் எஸ்யூவி செக்மெண்ட்டில் உள்ள வரப்போகுது. இந்த செக்மெண்ட்டில் ஆல்ரெடி விற்பனையில் இருக்கக்கூடிய Nexon, ஹுண்டாயில் வென்யூ, கியா சோனட் இந்த மாதிரி கார்களுக்கு போட்டியை வரப்போகிற WRV அப்படிங்கிற கார் வந்து இருக்கும். இப்போ நம்ம இந்தியாவில் பூனேல டெஸ்ட் பண்ணப்பட்ட அந்த காருடைய டிசைன் பார்த்தோன்னா, முதல்ல அந்த காரில் வந்து நம்பர் பிளேட் வந்து கிடையாது. ஏன்னா இந்த கார் வந்து ஃபாரின் மார்க்கெட்டில் விற்பனையில் வந்து இருக்குது. ஒருவேளை யாராச்சும் வாங்கி கூட ஓட்டுவாங்க அப்படின்னு பார்த்தா நம்பர் பிளேட் வந்து இல்லை, டெஸ்ட் மாடல் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஹோண்டா தான் அஃபிஷியலாக வந்து டெஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ இது வந்து அந்த WRVலே RS அப்படிங்கிற ஒரு அக்ரெசிவான ஒரு வேரியண்ட்டு. அதனால் வந்து அதுக்கேற்ற மாதிரி டிசைனுமே வந்து ஸ்டைலிஷாக இருக்குது. கிரில் செட்டப்பில் வந்து குரோம் ஃபினிஷோடு வந்து வருது. ஃப்ரண்ட்டு ரியர் பம்பர் வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்குது. ஸ்கிட் பிளேட்டோட தான் வந்து வருது. ரூஃப் ரயில் வசதி வந்து கொடுத்துருக்காங்க. ரூஃப் மவுண்டட் ஸ்பாய்லர் செட்டப் வந்து வருது. 17 இன்ச்சில் அலாய் வீல், LED headlight, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த காரில் வந்து இருக்குது. டைமென்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 4060 mm லென்த் வந்து வரும். 1780 mm வித்து, 1608 mm ஹைட் வரும். வீல் பேஸ் வந்து 2485 mm வரும். Nexon காரோடைய வீல் பேஸ் பார்த்தோன்னா 2498 mm வரும். அப்போ வந்து அந்த Nexon மார்க்கெட்டை குறி வச்சு தான் பார்த்தீங்கன்னா இந்த வரப்போகிற கார் வந்து இருக்க போகுது. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் இந்த கார் ஆல்ரெடியே விற்பனையில் வந்து இருக்குது. இன்டர்நேஷ்னல் மாடல் காரில் வந்து 1.5 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின் வந்து கொடுக்குறாங்க. நம்ம இந்தியாவில் விற்பனைக்கு வருது அப்படின்னா 1.5 லிட்டர் வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லைனா 1.2 லிட்டர் இன்ஜினும் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த காரோட எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் வந்து 9லேருந்து 12 லட்சம் ரூபாய் விலையில் இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வரதா இருக்குது. அநேகமாக அடுத்த வருஷம் இந்த காரை இந்தியாவில் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஃபைனல் அப்டேட் போனோம்னா ரெனால்டு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய குவிட் இந்த கார் வந்து ஒரு சின்ன ஹேஷ்பேக் காரு. ஹேஷ்பேக் கார்களே நல்லா ஸ்டைலிஷாக இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு காரு. இந்த காரை முதன் முதலாக 2015 வந்து லான்ச் பண்ணாங்க. இந்தியாவில் ஒரு கார் வந்து 10 வருஷமாக வெற்றிகரமாக விற்பனையில் இருக்கிறது அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்க காலகட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த சின்ன கார்களுக்கான வரவேற்பு குவிட்டு மட்டும் கிடையாது, Maruti Suzukiலே சின்ன கார்களை வாங்குறவங்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது நாளுக்கு நாள் வந்து கம்மியாயிட்டே இருக்குது. அந்த வகையில் லான்ச் பண்ண ஆரம்பத்தில் இந்த காருக்கு நல்ல வரவேற்பு இருந்துச்சு. அன்னைக்கு டைமில் 2015 2.5 லட்சம் ரூபாய் எக்ஷோரூம் ப்ரைஸில் இந்த கார் விற்பனைக்கு வந்துச்சு. நம்ம இன்றைக்குமே கூட இந்த காருடைய பேஸ் மாடலோட ப்ரைஸ் பார்த்தோன்னா நமக்கு வந்து கம்மியாக தான் இருக்கும். 4-5 லட்சத்துக்கு கீழே தான் வந்து வரும். டாப் எண்டோட ப்ரைஸே வந்து 6 லட்சம் அந்த விலையில தான் வந்து இருக்குது. 2015 லான்ச் பண்ணாங்க. 2021 4 லட்சம் யூனிட்ஸ் வந்து விற்பனை பண்ணாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து தொடர்ந்து சரிவை சந்திக்க ஆரம்பிச்சுது. இப்போ ரெனால்டுலேயே இருக்கக்கூடிய மற்ற கார்கள் ட்ரைபருக்குலாம் ஓரளவு ரெஸ்பான்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு. ஆனால் குவிட்டை பெரும்பாலும் யாருமே வந்து வாங்குறது கிடையாது. நாளுக்கு நாள் வந்து சேல்ஸ் கவுண்ட் அப்படிங்கிறது ரொம்ப புவராக இருக்குது. இப்போ இந்த வருஷம் நவம்பர் மாதம் எடுத்துக்கிட்டோம்னா வெறும் 447 யூனிட்ஸ் மட்டும்தான் வந்து சேல் பண்ணியிருக்காங்க. கடந்த வருஷம் நவம்பரில் வந்து 546 கார்கள் வந்து சேல் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து ஒரு 99 கார்கள் இந்த வருஷம் கம்மியாக போயிருக்கு. அதுவும் இந்த வருஷம் இந்த 99 தானே அப்படின்னு யோசிச்சோன்னா மற்ற பிராண்டுக்கெல்லாம் நல்ல ஒரு வரவேற்பு. ஏன்னா ஜென்ரலாகவே ஃபெஸ்டிவல் டைம் அப்படிங்கிறப்ப கார்களோட விற்பனை வந்து அதிகமாக போகும். ஜிஎஸ்டிலாம் குறைஞ்ச பிறகு எக்கச்சக்கமான சின்ன கார்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிது. அப்படி இருந்துமே கூட இந்த குவிட் கார் பார்த்தீங்கன்னா சரிவை நோக்கி வந்து போயிட்டு இருக்கு. இந்த காரில் வந்து இவி அப்டேட் இந்தியாவில் வந்து கொடுக்கறதா இருக்காங்க. ஃபியூச்சர் வந்து இவி அப்படிங்கிறதுனால எல்லா பிராண்டுமே இவி கார்களில் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து இந்த ஐஸ் இன்ஜின் மாடலோட விற்பனை சரிவில் போயிட்டு இருக்குது. இவி கார் உள்ளே வந்துச்சு அப்படின்னா சேல்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இந்தியாவில் வந்து 10 லட்சத்துக்கும் கீழே கிடைக்கக்கூடிய இவி கார்களோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த வகையில் அந்த இடத்துல பர்ஃபெக்டான ஒரு காராக இந்த கார் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி.